சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
நாட்டில் விற்கப்படும் அனைத்து வகை மருந்து மாத்திரைகளும் மத்திய மற்றும் மாநில மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியங்கள் வாயிலாக ஆய்வு செய்யப்படுகின்றன. சென்ற மாதம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருந்து மாதிரிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அவற்றில் காய்ச்சல், சளி தொற்று, கிருமி தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு உள்ளிட்டவற்றிற்கு பயன்படுத்தப்படும் இருநூற்று பதினோரு மருந்துகள் தரமற்றவையாகவும் ஐந்து மருந்துகள் போலியானதாகவும் இருந்தது கண்டறியப்பட்டன. இந்த விவரங்கள் மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியத்தின் H T T P S colon slash slash C D S C O dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. தரமற்ற மருந்து உற்பத்தி செய்த நிறுவனங்களிடம் விளக்கமும் கேட்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் மருந்து குடித்து மத்திய பிரதேசத்தில் குழந்தைகள் இறந்தன. அந்த மருந்து உற்பத்தி நிறுவனத்தில் தமிழக அரசு சோதனை நடத்தி கோல்ட்ரிஃப் மருந்து தரமற்றது என அறிவித்தது. இந்த சூழலில் அடுத்த கட்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது.